ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றில் இந்த மாதிரி மேடையில் குஸ்தி நடந்து எங்கேயுமே பார்த்ததில்லைங்க. எங்கே நானும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று எம்எல்ஏ, நேரடியாக இயக்கத்தோட தொடர்பு உள்ளவன். ஏ எப்பவுமே மாவட்ட செயலாளரோட அறையில் வச்சு பேசுவோம். இல்லையாட்டி தென் மாவட்டங்கள்லாம் அன்றைக்கு சேடப்பட்டி முத்தையானோட கவனத்துக்கு கொண்டு போவோம். இது within the four walls things will be resolved.
இவ்வளவு வெளிப்படையாக AIADMK நிர்வாகிகள் மோதிக்கொண்டதே இல்லை.
குசு என்ன நாங்கள் இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் அருள்ந்து மன்னிக்கணும் காங்கிரஸ் தோழர்கள், காங்கிரஸ் வந்து தேசிய கட்சிங்கிற காரணத்தினாலங்க மாநில தலைமை தனிப்பெரும் மாநில தலைமை இல்லாதனால அங்கே தான் கூட்டங்கள் போட்டால் ஒவ்வொரு குரூப்பும் கோரிக்கை வச்சு வேட்டி உருவிட்டு போவாங்கன்னு ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, சரிங்களா?
ம்
அந்த அளவுக்கு இன்றைக்கு பாருங்கள், இந்த கன்னியாகுமரியில் ஆரம்பிச்சு கன்னியாகுமரி டு காஷ்மீர் ஒரு காலத்து நார்த் இந்தியாவில் எல்லாம் லீடர்ஸ் எல்லாம் கேட்பாங்களா, எங்கள் எம்பிக்கெல்லாம் சொல்லுவாங்க, எப்படி although Jayalalithaa madam is a women woman பெண் தலைவியாக இருந்தால் கூட இவ்வளோ மிலிட்டரி டிசிப்ளின், ஒரு இயக்கத்தில் ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருந்தால் கூட ஒரு எதிர்கட்சி எதிர்கட்சியினர் நடத்தக்கூடிய கல்யாணத்துக்கு கூட போனால் நடவடிக்கை ஆகும்னு ஒரு சாதாரண தொண்டன் கூட பயந்துக்கிட்டு இருக்கானே, இந்த மிலிட்டரி டிசிப்ளின் இராணுவ கட்டுப்பாடு எப்படி உங்களால் மெயின்டைன் பண்ண முடியுதுன்னு ஒரு ஆச்சரியப்பட்ட தலைவர்கள் கேட்ட காலகட்டங்கள்லாம் உண்டு.
ம்
ஆனால் இன்றைக்கு ஆல் ஆஃப் அ சடன் நீங்கள் நல்லா சொன்ன மாதிரி இந்த பயம் கார்த்திக் சார் ரெட்டை தலைமை வரையில் இருந்தது. ரெட்டை தலைமையில் நான் சட்டமன்ற தேர்தல் சந்திச்சோம்ல, நான் கூட நிலக்கோட்டை தொகுதிக்கு சீட்டு கேட்டேன்.
ம் ம் இல்லை, இப்போ அங்கே முரண்படுறதெல்லாம் OPS ஆதரவாளர்கள் தானா?
லாஜிக்கலை பார்த்தா என் இல்லை OPS ஆதாரம் நாங்கள் தான் வெளியில் வந்துட்டோமே, எங்களுக்கு அந்த கூட்டத்துக்கு சம்மந்தமே இல்லை.
ஆ ம்
நான் ஆம் டாக்கிங் அபவுட் ஒற்றை தலைமை காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி ஒரு ஒருங்கிணைப்பாளர் என்ன ஒருங்கிணைப்பா, அப்போ நான் கூட தான் சீட்டு கேட்டேன்.
ஆஹா ம்
சீட்டு இல்லை, நாங்கள் உடனே சலாம் போட்டுட்டு மறுநாள் போய் களப்பணிக்கு போயிட்டோம். அதுதான் நடவடிக்கை. அந்த ரெட்டை தலைமை இருந்தாலும் அந்த டிசிப்ளின் இருந்துச்சு.
ம்
இன்றைக்கு அவர் என்ன சொன்னார், எழுபத்தஞ்சு தொகுதி நாங்கள் வந்துட்டோம், ஒற்றை தலைமை மட்டும் கொடு, நான் பிச்சு எடுத்துடுறேன்னாரு.
அப்போ மீண்டும் இரட்டை தலைமை வந்துடுச்சுன்னா இந்த முரண்பாடுகள் நிர்வாகிகளுக்குள்ள வராது.
சார், மக்கள் எந்த ஒரு தலைவர் தலைவருமே மக்களுடைய மனநிலையை உணர்ந்து அதற்கு தகுந்த ஒரு இயக்கத்தை நாடினால் that movement will become vibrant.
ம் Okay. ஆ ஆ ஆ
சரிங்களாண்ணே? அப்போதான் அது உயிரோட்டமான இயக்கமாக இருக்கு.
ம் ம்
அதை விட்டு போட்டு தான் பிடித்த முயலுக்கு மூன்றே கால் என்று, அதை என்ன சொல்றதுக்கு சங்கடப்பட்டு சொல்கிறேன் இந்த வார்த்தையை, சிலர் திவாலான கம்பெனி கூட சேர்மன் போர்டு தொங்க தொங்குன்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி செயல்பாட்டை ஒரு தலைமை தலைவர் என்று சொல்லக்கூடியவர் அமைத்து கொண்டால் ஒரு இயக்கம், குழந்தைகள் இல்லாத ஒரு தலைவர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கியது. அதை விட தியாக வாழ்க்கை வாங்க புரட்சித்தலைவர் அம்மா கட்டி காத்தது. முப்பத்தி மூன்று வருஷம் ஆளுங்கட்சி. ஆனால் அடுத்த தேர்தலில் அவர்கள் பத்தாண்டு காலம் முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ஆண்ட கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்தது என்ற வரலாற்று சிறப்பை உருவாக்கி இவர்களிடம் ஒப்படைத்து சென்றால் பல சிக்கல்களை மீறி முதல்வர் துணை முதல்வர் என்ற ஒப்பந்தம்லாம் உருவாகி நல்லா போயிட்டு சிஸ்டத்தை அதை டீரைல் பண்ணது யாருங்க? அதற்கான என்ன காரணம்?
சரி திரு
எந்த பேராசை உங்களால் எடுத்து செல்ல முடிகிறதா?
சரி திரு.
இன்னைக்கு வந்து இது இயக்கத்துக்கு கேவலம்.